Welcome to Pushpawin Maadi Thottam. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு லைபீரியன் தக்காளி அறுவடை பண்ணலாம். கொஞ்சம் நிறைய பழுத்துருச்சு. ஒரே டைம் டக்குன்னு பழத்துக்கு வந்துருச்சு. குட்டி குட்டியாக பார்க்குறதுக்கு வந்து அப்படியே சாப்பிட்றலாம் போல இருக்கு. அந்த சைஸில் இருக்கு. நம்ம நெல்லிக்காய் சிறுநெல்லி இருக்குல்ல, அந்த மாதிரி வடிவம் இதுக்கு. அதனால கலர் மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டு, மற்றபடி வடிவம் சைஸு இதெல்லாம் நம்ம குட்டி நெல்லிக்காய் அது மாதிரி இருக்கு. பாருங்க, வெயிட் தாங்கல, குழந்தைங்களுக்கு கீழே போய் சாஞ்சிக்குது. வெயிட் தாங்கணும். பறிச்சிடுவோம். இதுவும் இதை பறிச்சா அடுத்த காய் கொஞ்சம் அதுக்கு சத்து கிடைக்கும். ஒன்று இருக்கு, இதையும் பறிச்சுக்கலாம். இந்த பூச்சிங்க கிட்ட இருந்து இந்த தக்காளி மீண்டு வர்றது ஒரு பெரிய கஷ்டமாக இருக்குது. இது ரெண்டு இருக்கு, இதை கூட பறிச்சிடலான்னு நினைக்கிறேன். சரி வேண்டாம். இவ்வளோ தக்காளி கிடச்சிருக்கு. இன்னைக்கு பூக்கள் கொஞ்சம் பறிக்கலாம். நல்லா பூத்துருக்கு பாருங்க. இது வந்து டார்க்கு ரோஸு, இது வந்து பேபி பிங்க்கு. இப்போதான் வந்து சீசன் டிசம்பர் முடிய போகுது. டிசம்பர் மாதமே இப்போதான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு.
தரைப்பகுதியில் இருந்துச்சுன்னா அதுக்கு வேண்டிய அத்தனையும் கிடைக்கும். அது டைமுக்கு வளர்ச்சி அடைஞ்சி பூ வைக்கும். நம்ம கையில் நம்ம இஷ்டத்துக்கு தானே அது வளரணும். எப்போ தண்ணி ஊற்றுறோமோ, எப்போ அதை கவாத்தலம் பண்ணுறோமோ, இது எல்லாத்தையும் பொறுத்து அது வளர வேண்டியதாக இருக்குது. இன்னைக்கு கொஞ்சம் மல்லிகை இருக்கு. நேற்று பறிக்கல, ராமர் பானம் அது. இது நீல சங்கு பூ. இந்த கலர்ஸ் ஒவ்வொரு செடிக்குள்ளேயும் ஒரு ஒரு கலர்ஸ் ஒளிஞ்சு கிடக்கு. ஒரு ஒரு செடிக்குள்ளேயும் ஒவ்வொரு கலர்ஸ் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ ஒயிட் டிசம்பர், இது ஃபுல் கலர் தான் பிரைட் வச்சுருக்கேன். ஆனாலும் எனக்கு டல்லாக தெரியுது வெயிலுக்கு. ஆனால் இதில் வருஷத்துக்கு ஒரு வாட்டி பூக்கிறதுனால கொஞ்சம் நம்மளுக்கு இதுவாக இருக்குது. ஒரு ரெண்டு டைம் ஆச்சும் பூக்கலாம்ல, ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி. வருஷம் பூரா வச்சுட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. அதான் இவங்கெல்லாம் எங்கேயாச்சும் காட்டுக்குள்ளே காட்டு பகுதியில் அது மாதிரி தான் வளர்ந்துட்டு இருந்திருப்பாங்க. இவங்கள யார் வருஷ கணக்காக வீட்டில் வச்சு வளர்த்துருப்பாங்க? அப்படி அப்படியே வீட்டுங்களை அன்னைக்கு கொண்டாந்துட்டாங்க போல இருக்கு. ஓ நல்லா தான் இருக்கு, கலர் கலராக அந்த பூவு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுங்கிட்ட கொண்டாந்து வளர்க்க ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்படியே அது வீட்டுக்கு அடுக்கமாயிட்டு இதுக்கு பேரும் வச்சுட்டாங்க போல இருக்கு. காட்டு மல்லின்னு ஒன்று இருக்கு, மல்லிகை பூவில். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே இருக்கிறது தான் அது. வாசனை இருக்கிறது அது காட்டு மல்லி அது பேர்.